நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS, உண்மையை உரைக்க.
சென்னை பொன்னியம்மன் மேடில் அமைந்துள்ள பிரகாஷ் நகரில் 35வது சங்க ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை பொன்னியம்மன் மேடில் அமைந்துள்ள பிரகாஷ் நகரில் பிரகாஷ் நகர் நலச்சங்கத்தின் 35வது ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆண்டு அறிக்கை மற்றும் அடுத்த ஆண்டு என்னென்ன நலத்திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும் என்கிற ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கடந்த ஆண்டு பிரகாஷ் நகரின் சாலைகள் அமைக்கப்பட்டு, மின் விளக்குகள் சரி செய்யப்பட்டு, குடிநீர் தொட்டிகள் தூய்மைப்படுத்தப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்ததை குறித்து சங்க நிர்வாகிகள் பிரகாஷ் நகர் பகுதி மக்களிடையே எடுத்துரைத்தனர். மேலும் வருகின்ற ஆண்டில் என்னென்ன நலத்திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதை குறித்தும் பிரகாஷ் நகர் பகுதி மக்களிடையே நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை வழங்கினார்கள். மேலும் பிரகாஷ் நகர் பகுதி மக்கள் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்ட மினி பேருந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் தலைவர் ராமலிங்கம், செயலாளர் குருசாமி, பொருளாளர் பங்கராஜ், கௌரவ தலைவர் சந்தானம், பிரகாஷ் நகர் பகுதி மக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஏனென்றால் எல்லாமே நமக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு கிடையாது.
ஒரு சந்திரன் இல்லை நம்மிடத்திலே. அவர்தான் இந்த சங்கத்தை நல்லா முறையில் கட்டி காத்து வந்து இந்த பகுதிக்கு நல்லதெல்லாம் செய்து
கோவிந்தராஜ் அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார். குடிநீர் தொடர்பான.